ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் 6:30 மணி மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து காரப்பொடி மீன் குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி பசங்களுக்கு ஒரே கோல்டாக இருக்கு. என் பசங்க ஒரு டீ சாப்பிட்டு அப்புறமா நம்ம குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. காலையில் சூடாக ஒரு டீ சாப்பிட்டா தாங்க வேலையே கடகட நம்மளுக்கு ஓடும். அதனால் ஒரு டீ சாப்பிட்டு காரப்பொடி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். டீ வந்து எப்பவுமே கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் காஃபி வந்து கொஞ்சம் இல்லை திக்காக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து என்னுடைய டேஸ்ட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ வந்து தண்ணியாக போட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணியானால் கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காஃபி தண்ணியே ஊற்றாது திக்காக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகு, சீரகம், பூண்டு இதை வந்து கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது அதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம்.
நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மிளகு, சீரகம், ஒரு தக்காளி வச்சு மையாக அரைச்சிக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக போட்டேன். இப்போ ஒரு தக்காளி போட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை பேஸ்ட்டு ஆக்கிடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வெங்காயம் வதக்கிக்கலாம் நல்லா. கொஞ்சம் பூண்டும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து உப்பு, மஞ்சள் தூள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் வந்து நம்ம வந்து மிளகு போட்டிருக்கிறோம், அதனால நம்ம பார்த்துன்னு தான் போடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா நீங்கள் வேணால் போடணும். ஏன்னா மிளகு காரமும் பூண்டு காரமும் இதில் ஏற்கனவே இருக்குது. அதனால் நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா மிளகாத்தூள் போட்டு சும்மா ஒரு கிண்டு இப்படி கிண்டிட்டு அந்த பச்சை வாசனை அதிலே போயிடும். அப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
இது வந்து புளி தண்ணி ஊற்றும் போது மிச்சம் மீதி கூட தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போது அந்த மிக்சி ஜாரில் செஞ்சதையும் அலசி நம்ம ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா? இப்போது நம்ம இந்த மீனை போடலாம். பாருங்க, அவ்வளோதாங்க, மீன் வெந்துச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப நல்லது. இந்த காரப்பொடி மீன் வந்து ரொம்ப நல்லதுன்றாங்க. அதனுடைய மருத்துவ குணத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
வெரி டேஸ்டி காரப்பொடி மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. ஏதாவது பசங்களுக்கு கோல்டோ இல்லை உங்களுக்கு கோல்டோ, இது வந்து ரொம்ப நுரையீரலுக்கு வந்து ரொம்ப நல்லதாங்க இந்த மீன். இந்த மீன் சாப்பிட்டா சளி எப்படிப்பட்ட சளியும் கரைஞ்சிருமா. ஆஸ்துமா இருக்கிறவங்க அவங்களுக்கும் இந்த மீன் குழம்பு ரொம்ப நல்லதாக சாப்பிட்டாங்கன்னா. அதனால் இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இப்போ வர போகிற காலமெல்லாம் பனிக்காலத்துக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக சளி பிடிக்காது, நம்ம நுரையீரலை பாதுகாத்துக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் நான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். மீன் உடையாமல் பார்த்துக்கோங்க. மீன் உடஞ்சிச்சின்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதே வேஸ்ட்டு, சாப்பிட முடியாது. ஃபுல்லாக மீனாக இருக்கும். நம்ம எடுக்கும்போது அப்படியே அழகாக மீன் வரணும். அந்த மாதிரி பார்த்து இறக்கிடுங்க.